இன்று ஆண்டவருடைய திருமுழுக்கு பெருவிழா. யோர்தான் நதியிலே அவர் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கை திருவழிபாட்டின் ஆண்டின் முதல் நாளிலே கொண்டாடுகிறோம். இயேசுவின் வாழ்விலே இது ஒரு முக்கியமான நாள். வீட்டிலிருந்து வெளிக்கிளம்பி தனது பணியை தொடங்க ஆயத்தமான நாள். கடவுளால் உறுதிப்படுத்தப்பட்ட நாள். தந்தை, மகன், தூயாவி என்று மூன்று ஆட்களாக இருக்கிறார் என்று உலகிற்கு அறிவிக்கப்பட்ட நாள். தந்தையினுடைய குரலொளி, புறாவைப் போல் தூயாவியானவருடைய பரவசம், இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லி தந்தையானவர் உறுதிப்படுத்திய நாள் அது. இந்த நாள் அவருக்கு தனது பணிவாழ்வின் தொடக்கத்தையும் முக்கியத்துவத்தையும் கூட உணர்த்தி இருக்க வேண்டும். இதிலிருந்து கிளம்பி போதிக்கிறார், புதுமைகள் செய்கிறார். கல்வாரியை நோக்கிய பயணம் தொடங்கிவிட்டது. இயேசுவினுடைய திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடுகின்ற பொழுது நாமும் நமது திருமுழுக்கை நினைவில் கொள்ள வேண்டும். அது நமக்கும் பல கொடைகளை கொடுத்திருக்கிறது. நம் திருமுழுக்கினால் நாம் ஏ கடவுளுடைய பிள்ளையாகிறோம், மகனாகிறோம், மகளாகிறோம், இயேசுனுடைய சகோதர சகோதரியாகிறோம். தூய ஆவியானவர் நம் உள்ளத்திலே குடிகொள்வதனால் கோவிலாகிறோம். நமக்கும் இயேசுவின் பணிவாழ்வு போல பணி கொடுக்கப்படுகிறது. இயேசுவின் வழியிலே நடக்கவும், அன்பை போதிக்கவும், மன்னிப்பை கொடையாக தரவும், அன்பு, பரிவு, கனிவு, நேர்மை, உண்மை போன்ற விழுமியங்களையெல்லாம் நம் சொல்லிலும் செயலிலும் வெளிப்படுத்தவும் நம்மை உந்தி தள்ளுகின்ற தூய ஆவியானவருடைய துணையோடு வாழுகின்ற அந்த வாழ்வுக்கு நம் திருமுழுக்கு ஒரு தொடக்க நாள். எனவே கடவுளுக்கு நன்றி சொல்வோம். திருமுழுக்கிலே நாம் பெற்றுக்கொண்ட புதிய பெயர் சமுதாயத்திலும் மக்கள் மத்தியிலும் குடும்பத்திலும் நமக்கு அதனால் வந்த கொடைகள், இந்த கிறிஸ்துவ வாழ்வு என்னும் கொடை எல்லாமே அதிலே தான் தொடங்குகிறது. இந்த பயணம் ஒரு நாள் கடவுளோடு என்றென்றும் நாம் முடிவில்லா வாழ்வை கொடையாக பெறுவது வரை போய்க்கொண்டே இருக்கும். தூய ஆவியானவர் துணையோடு தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி இயேசுவின் வழியிலே நடப்போம். நமது திருமுழுக்குக்காக நன்றி சொல்வோம். இறைவன் என்னென்னும் வாழ்த்து பெறுவாராக.